நாட்கள் வந்து ஒரு வருஷம் தான். பட் இந்த ஸ்கூல்ல வந்து நிறைய பேர் இவங்க கூட வந்து டிராவல் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய ஒர்க் நேச்சர் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஆசிரியர்களை இவங்களை பத்தி பேசுவதற்காக அழைக்கிறேன்.
தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும், இங்கே விருது வாங்கி நம் பள்ளிக்கு பெருமை சேர்த்து நம்மையெல்லாம் பெருமையில் ஆழ்த்தி இருக்கும் நம் ஆசிரியர் திருமதி ஸ்வர்ணா அவர்களுக்கும் மற்றும் PTA உறுப்பினர்கள் மற்றும் நம்முடைய பள்ளி வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கும் PTA மன்ற நிர்வாகிகள் மற்றும் SMC உறுப்பினர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக வந்திருக்கும் நம் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். திருமதி ஸ்வர்ணா அவர்கள் தமிழக அரசு நடத்திய டெட் போட்டித் தேர்வில் பங்கு பெற்று நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முதல் இந்த பள்ளியில் இருந்துதான் தொடங்கினார் என்று கூறுவதில் பெருமை அடைகிறேன். நம் பள்ளிதான் அரசு பள்ளி ஆசிரியர் பதவியில் அவருக்கு முதல் பள்ளி. இன்று பணியேற்று 13 ஆண்டுகள் இந்த பள்ளியிலேயே நம் பள்ளிக்காக நிறைய கற்றல் கற்பித்தல் பணிகளையும் தாண்டி நிறைய மாணவர்களுக்காக எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மற்றும் அவர்கள் வளர்ச்சிக்கு துணை புரிவதில் மிகப்பெரிய பங்கு அவர்களுக்கு உண்டு. 2012ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் நாள் அவர் இந்த ஆசிரியர் பொறுப்புக்கு இந்த பள்ளியில் பணியில் சேர்ந்தார். அன்று முதல் இன்று வரை அவருடைய சமூக அறிவியல் பாடத்தில் மிகவும் அக்கறையாக மாணவர்களுக்கு மாக் பார்லிமெண்ட் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பண்ணுவாங்க. பார்லிமெண்ட்ல என்னென்னலாம் வந்து நிகழ்ச்சிகள் நடக்குதோ அதை அப்படியே வந்து ஒவ்வொரு வருடமும் அனைத்து வகுப்பு மாணவர்களுக்கும் அதில் திறமை வாய்ந்த மாணவர்களை பார்லிமெண்ட்ல என்னென்ன நடக்குதோ அதே நிகழ்ச்சிகளை நடத்துவார்கள். அதே போல் நம்முடைய இந்திய குடிமகன் ஒவ்வொரு கடமையான தேர்தல், நம்முடைய மக்களாட்சி தேர்தல் முறையையும் மற்றும் அனைத்து தேர்தல் முறைகளையும் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அந்த தேர்தலை அப்படியே தத்ரூபமாக மாணவர்களுக்கு நம் பள்ளி வகுப்பறையிலேயே நடத்தி காண்பிப்பார்.
First period starts.
SMC நிர்வாகியான நமது மதிப்புக்குரிய அசோக் ரெட்டி சார் அவர்கள், அவர்களுடன் இணைந்து நமது சொன்னாசிரியர் அவர்கள் அந்த தோட்டத்தை அமைப்பதில் அவருடைய சொந்த பணம், அந்த நடுவில் இருக்கக்கூடிய அழகான நம்முடைய அந்த புத்தர் சிலையை நிர்மாணிக்கும் அந்த முயற்சியில் அவருக்கு 50,000 ரூபாய் அவர் கொடுத்து நம்முடைய அசோக் ரெட்டி சார் அவர்கள் முயற்சியுடன் இருவரும் இணைந்து இந்த பொறுப்பை நடத்தி முடித்திருக்கிறார்கள். இதையும் தாண்டி வகுப்பறை செயல்பாடுகளையும் தாண்டி வகுப்பறை மட்டுமே ஒரு மாணவனை முழுமையாக வடிவமைக்க முடியாது. அவர்கள் அனைத்து திறமைகளிலும், உதாரணமாக நம் பள்ளிக்கல்வி சார்பில் நடைபெறக்கூடிய கலை திருவிழாவாகட்டும், இந்த குயிஸ் வந்து வெளியில மன்றத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய குயிஸ், இந்த மாதிரி அனைத்து விதமான மாணவர்கள் பாடத்தையும் தாண்டி வெளியில் சாதிக்க வேண்டும், நிறைய வந்து நம்முடைய தமிழக அளவில் மாணவர்கள் திறமைகளை எடுத்து செல்ல வேண்டும் என்பதில் மிகப்பெரிய ஒரு கனவையும் அதற்கான முயற்சி அதை நடத்தி காண்பித்ததிலும் நிறைய அவருடைய பெரும் பங்கு இந்த பள்ளியை வளர்த்தெடுப்பதில் நிறைய பெரும் பங்கு உள்ளது. மேலும் உங்களுக்கே தெரியும், அந்த வகுப்பறை செயல்பாடுகளையே ஒரு நல்ல தொழில்நுட்ப வசதியுடன் இணைத்து பிராக்டிக்கலா நான் இப்போ சொன்ன மாதிரி மார்க் பார்லிமெண்ட், மார்க் எலெக்ஷன் இது எல்லாமே வந்து அவர்கள் பண்ணுவாங்க. நம்ம அவங்க பாடத்திட்டத்துல என்னென்ன கருத்தா நம்ம படிக்கிறோமோ அதையெல்லாம் பிராக்டிக்கலா மாணவர்களுக்கு செஞ்சு காமிக்கணுன்றதுல நல்ல ஒரு திறமையான முயற்சியும் அவருடைய கடின உழைப்பு முயற்சி மட்டும் இல்லாம அதை சீக்கிரமா அதை உடனடியா மாணவர்களுக்கு செயல்படுத்தணும் அப்படின்றதுல அவருடைய அந்த கடின உழைப்பு, அந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் அதை பற்றியே எண்ணிக்கொண்டு அதை யார் யாரிடம் அந்த பொறுப்புகளை ஒப்படைத்தால் இல்லை வந்து மாணவர்கள் யாரை அந்த திட்டத்துக்கு செயல்படுத்தினால் நன்றாக இருக்கும் என்று எப்பொழுதும் நமது பள்ளியில் என்ன நன்மை செய்யலாம் என்பதையே நினைத்து கொண்டு அந்த வழியில் செயலாற்றி அவருடைய அந்த கடின உழைப்பு மற்றும் அவருடைய அந்த நல்ல ஒரு பிளான் பண்றதுல நல்ல அதையும் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்றதுல அவருக்கு வந்து அந்த நல்ல திறமை, அதை முடிக்கிற வரைக்கும் அவங்களால ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கு, அதாவது அந்த விஷயங்களை செய்யற வரைக்கும் ஒரு பீஸ்ஃபுல்லாவே இருக்க முடியாது. அதை
சொல்லிட்டு இருக்கேன். இந்த நம்ம அவார்டு வாங்குறது இப்ப நம்ம ஸ்கூலுக்கு ரொம்ப பெருமை. எதுக்குன்னா அவர் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. நம்ம ஸ்கூலுக்கு எதனா ஒன்று வாங்கிக்கணும், நம்ம ஸ்டேட் லெவலில் கொண்டு வரணும்னு ஒரு முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. கண்டிப்பா அந்த இதுக்கு ஒரு சக்சஸ் நேற்று தான் எனக்கு கிடைச்சது. இது மாதிரி இருக்கிற டீச்சர்ஸ் நம்ம ஸ்கூல்ல நல்லா இது பண்ணி இதான் நிறைய பேருக்கு அவார்டு வாங்குங்க. எங்க பக்கம் இருந்தா என்னென்ன ஹெல்ப் வேணுமோ கண்டிப்பா நம்ம செய்யறதுக்கு தயாரா இருக்கு. நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஆன நீங்க இப்ப உங்களை உருவாக்குறது டீச்சர்ஸ் தான். உங்களை உருவாக்குறது டீச்சர்ஸ் தான். எந்த துறைக்கு போனாலும் அந்த துறையில மேலே வரணும்னா டீச்சர்ஸ் கண்டிப்பா அவரோட பேக் சைடு டீச்சர்ஸ் இருக்காரு. டாக்டர் ஆகட்டும், இன்ஜினியர் ஆகட்டும், எது ஆகட்டும் டீச்சர்ஸ் கம்பல்சரி இருக்காரு. அதே மாதிரி அவரோட அப்பா கோபால் ரெட்டி சார் வந்துட்டு அவரு ரிட்டையர்ட் ஹெச்எம். இப்போ தெலுங்குல எவ்வளவு 87 வருஷம் ஆனாலும் கூட எவ்வளவு தெலுங்குல எவ்வளவு நல்லா பேசினாரு. அதனாலதான் நீங்க நம்ம ஸ்கூலுக்காக நல்லா படிச்சு அதே டீச்சர்ஸ்க்கு ரொம்ப நல்ல பேர் எடுத்துட்டு வாங்க. பேர் எடுத்துட்டு வந்து நீங்க கூட இந்த மாதிரி நாலு பேருக்கு டீச்சர்ஸோ இன்னும் ஏதோ ஆகுங்க, நாலு பேருக்கு நம்ம அந்த ஏரியால இருக்கிற ஆளுக்கு கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. அவர் வாங்கிட்டுலயா இப்போ கார்டன் நான் சேஞ்ச் இருந்தாலும் கூட அதுல ஃபர்ஸ்ட் 50,000 ரூபாய் எனதே கிட்ட இதோட இன்கம் கொடுத்தாரு. சரி, அதனால தான் இப்போ முதல்ல எப்படி இருந்தது, இப்ப எப்படி கொண்டு வந்தது. உங்களை அவ்வளவுதான். என்ன நீங்க நினைச்சா கண்டிப்பா இப்ப இருக்கிற ஸ்டூடெண்ட் நாளைக்கு நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் ஆகி நல்ல ஒரு வேலையில வரலாம். கண்டிப்பா நீங்க வர போறீங்க. ஏன்னா நம்ம ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸ், எஃபிஷியன்ட் டீச்சர்ஸ் இருக்காரு. டீச்சர்ஸ் பற்றாக்குறை இருந்தாலும் கூட இந்த பிகே ஸ்கூல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இன்னும் நல்லா டெவலப்மெண்ட் பண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கு. அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு இன்னொரு வாட்டி நம்ம கிளாப் தட்டலாமா? அவார்டு வாங்கி கொடுத்துருக்கிறதுக்கு அந்த அவார்டு அவர் வந்து வருஷத்துக்கே வராது. இங்க படிச்சிருக்கிற ஸ்கூலுக்கு ஸ்டூடெண்ட்ஸாக நீங்க நம்ம ஸ்கூலுக்கு தான் பெருமை. ஸ்டேட் லெவல்ல பேசுற மாதிரி கொண்டு வந்திருந்தா அவருக்கு இன்னொரு மீண்டும் கை தட்டிடலாமா? Thank you madam.
Super. இன்னைக்கு நம்ம எல்லாம் எதுக்கு சேர்ந்திருக்கோம் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இன்னைக்கு சென்னையில ராதாகிருஷ்ண அவார்டு அது நம்ம ஸ்கூலுக்கு சொர்ணா மேடம் வாங்கியிருக்காங்க. நீங்க பேச வந்தீங்கன்னா நான் பேச மாட்டேன். பாய்ஸ், because Radhakrishna அவார்டுன்றது ஒரு டீச்சர், அது வந்து ஆஸ்கர் அவார்டு, இந்த மாதிரி அவார்ட்ஸ் எல்லாமே டீச்சர்ஸ், அது ஒரு பெரிய அவார்டு. அது சாதாரண அவார்டு இல்ல. டீச்சர்ஸ்க்கு ராதாகிருஷ்ண அவார்டுன்றது அவங்க பண்ண சாதனைகள் வச்சுதான் இந்த அவார்டே கொடுக்குறாங்க. First of all, last year இவங்க வந்து நம்ம ஸ்கூல்ல வந்து நம்ம ஸ்கூல் சார்பாக இவங்க வந்து ராதாகிருஷ்ண அவார்டுக்கு வந்து காம்பீட் பண்ணாங்க. பட் என்னன்னா லாஸ்ட் டைம் இவங்களுக்கு கிடைக்கல. Because of ஏன்னா யூஸ்வலி என்ன நடக்குதுன்னா அவார்ட்ஸ் வந்து ஏன்னா ரெக்கமெண்டேஷன் இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஸோ இவங்களுக்கு ஹெல்ப்லெஸ் லாஸ்ட் இயர் இவங்களுக்கு கிடைக்கல. தென் இந்த வருஷம் வந்து online, everything is online. இதுல ஒண்ணுமே நடுவில் யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ யார் 100% அந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்குதோ அவங்களுக்கு தான் இந்த அவார்டு வந்து கிடைக்குது.
ஸோ அது பேஸ் பண்ணி தான் இந்த வாட்டி வந்து ஒசூர்லயே முதல் முதல் வாட்டி மூணு வாட்டி மூணு பேர் டீச்சர்ஸ் வந்து கிடைச்சிருக்குது ராதாகிருஷ்ண அவார்டு. அது வந்து நம்ம ஒசூருக்கே ஒரு பெருமை. ஒசூர் வரலாறுலயே ஒசூருக்கு கிடைச்சிருக்கிற ஒரு மூணு டீச்சர்ஸ் நம்ம பிளாக்ல கிடைச்சிருக்குது. That is a great thing. அதுல வந்து நம்ம ஜூஜுவாடி ஸ்கூல் கிடைச்சிருக்குது, அது extraordinary thing. So award, everything is possible அப்படின்னு நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டே இருந்தீங்களா? பாசிபிள்ன்றது பாசிபிள். நம்ம ஸ்கூல்ல ஒரு டீச்சர் பண்ணிருக்காங்க. எதுவுமே பலன் எதிர்பார்க்காம அவங்க பண்ண ஒரு டெடிகேஷன் இன்னைக்கு வந்து அரசாங்கம் வந்து அவங்கள வந்து கௌரவிச்சிருக்காங்க ராதாகிருஷ்ணன் அவார்டு கொடுத்துட்டு. சோ எல்லா டீச்சர்ஸ் இப்போ முதல்ல நாமளும் நினைச்சிட்டு இருந்தோம் முடியாது ஆகாதுன்னு. எல்லா டீச்சர்ஸ் நீங்க எல்லாருமே நீங்க முயற்சி பண்ணா கண்டிப்பா எல்லாருக்குமே ராதாகிருஷ்ணன் அவார்டு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இந்த டிராவல் நான் இங்க இன்னைக்கு சென்னையில பார்க்கும்போது தான் நான் பார்த்தேன். ஒரு ஹேண்டிகேப்ட் அவங்க வந்து வீல் சேர்ல வந்து அவங்க வந்து அவங்க பாடம் பண்ணி அவங்களுக்கு வந்து அவார்டு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ முடியாதது வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை. கண்டிப்பா நீங்க எல்லாருமே நம்ம ஸ்கூல்ல வந்து அந்த அளவுக்கு டெடிகேஷனா ஒர்க் பண்றீங்க. நீங்களும் எல்லாருமே முயற்சி பண்ணா கண்டிப்பா எல்லாருமே ட்ரை பண்ணலாம் ராதாகிருஷ்ணன் அவார்டுக்கு. ஏன்னா அது வந்து உங்களுக்கு கிடைக்கிற அங்கீகாரம். சோ நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து மேடம் வந்து அவ்வளவு டெடிகேட்டிவா, எதுக்கு இது சொல்றேன் நான் டெடிகேட்டிவானா, ஒரு ஸ்பான்சர்ஸ் நம்ம கம்பெனிக்கு இருந்து கூட்டிட்டு வரணும்னா நம்ம ஸ்கூல்ல ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பண்ணாதான் அவங்க வந்து ஸ்பான்சர்ஸ கூப்பிட்டுட்டு வந்து நம்ம அவங்களுக்கு காமிக்க முடியும். ஏன்னா கம்பெனிக்காரங்களை வந்து நாங்க சும்மாவே இங்க கூப்பிட்டு வந்தா எக்காரணத்துக்குமே ஒண்ணுமே பண்ண முடியாது. சோ அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணி வைக்கணும்னா அட்லீஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ் ஏதாவது ஸ்கூல்ல ஏதாவது நிகழ்ச்சி பண்ணாதான் அப்போ அவங்களுக்கு காமிச்சிட்டு ஏதாவது நம்ம அதை பண்ணி வைக்கலாம் ஸ்கூல்ல. சோ அது பேஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் நாம என்ன ராஷ்டிரியா பில்டிங் ஆயின அப்புறமா இவங்க ஒரு கான்செப்ட் சொன்னாங்க. நான் வந்து காயின் எக்ஸிபிஷன் பண்றேன், இந்த மாதிரி சோ சோ என்னோட ஹாபி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி. சோ அன்னைக்கு ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம பிடிஏ டீம் நாங்க எல்லாருமே அவங்களுக்கு கோஆபரேட் பண்ணி அது டிராவல் பண்றது ஸ்டார்ட் பண்ணோம். சோ அது வந்து காயின் எக்ஸிபிஷன் வந்து எக்ஸ்ட்ராடனரியா பண்ணி வேற அதர் ஸ்கூல்ஸ், பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல இருந்து வந்து இங்க நிகழ்ச்சி பார்த்து வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சோ அன்னைக்கு முதல் முதலா இன்னைக்கு லாஸ்ட் வீக் ஓபன் ஆயிடுச்சு GRB building and MP building. இது எல்லாமே அந்த நிகழ்ச்சி பார்த்து வந்ததுதான். முதல் முதல்ல வந்தது வந்து GRB கம்பெனிக்காரங்க தான் முதல்ல வந்தது. தென் அந்த டாய்லெட்ஸ் அது வந்து அது பார்க்கிறதுக்கு மைக்ரோடெக் CNC அந்த கம்பெனிக்காரங்க வந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட நம்ம இந்த மாதிரி நீட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டோம். சரி, அவங்களும் நாங்க பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாங்க. தென் அந்த MP வந்தாங்க, செல்லகுமார் சார். அவங்க கிட்ட நம்ம இந்த மாதிரி வேணும் சார், கிளாஸ் ரூம் ஷார்டேஜ் அப்படின்னு கேட்டோம். ஸோ அவங்க ஃபண்ட்ல வந்து எங்களுக்கு ரெண்டு கிளாஸ் ரூம்ஸ் கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு டிராவல், ஏன்னா அந்த ஒரே ஒரு நிகழ்ச்சி பார்த்ததுக்காக தான். ஸோ என்னன்னா, நம்ம ஸ்கூல்ல நம்ம ஒண்டர்ஸ் பண்ணா அது கண்டிப்பா அது சக்சஸ் ஆகுது. ஒண்டர்ஸ் பண்ணணும்னா டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கோஆபரேஷன் பண்ணாதான் அது முடியும். ஸோ PTA and SMC நாங்க ஒன்றும் பண்ண முடியாது. உங்க கோஆபரேஷன் இருந்தா தான் அது நாங்க பண்ண முடியும். ஸோ அந்த கோஆபரேஷன்ல என்ன சொன்னா மேடம் அந்த team had made a wonders. Really, madam, you have made a excellent. So அந்த நிகழ்ச்சியில தான். ஸோ அதனால வந்து நம்ம ஸ்கூல்ஸ்ல இன்னும் வேற வேற ஈவெண்ட்ஸ் நம்ம பண்ணா கண்டிப்பா நம்ம ஸ்கூல் வளர்ச்சிக்கு இன்னும் டெவலப்மெண்ட்ஸ்க்கு என்னென்ன நீட்ஸ் இருக்குதோ நம்ம அதை வாங்கிட்டு வரலாம். சோ ஃபார் இன்னைக்கு வந்து இன்னைக்கு அரசாங்கம் கொடுத்திருக்கிறது வந்து ரியலி கிரேட் திங். அது வந்து அவங்க பண்ண ஒர்க், அப்புறமா அவங்க பண்ண கஷ்டங்கள் என்ன, ஸ்கூல் ஸ்கூல்ல ஈவன் அவங்க ஃபேமிலி கூட அவங்க டிராவல் பண்றது இல்ல. ஸ்கூல் எப்போ கேட்டாலும் school, school, school. So really அந்த அவங்க பண்ண கஷ்டத்துக்கு கண்டிப்பா பலன் இருக்குதுன்றது இதுதான். ஸோ அரசாங்கத்துல வந்து இது அவங்க பார்த்துட்டு இன்னைக்கு ராதாகிருஷ்ணன் அவார்டு கொடுத்துருக்காங்க. So that is a great thing. And moreover, இன்னைக்கு அவங்களுக்கு இது கிடைச்சிருக்குது இந்த award, that is extraordinary. So அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சார்பாக ஒரு பெரிய கைத்தட்டல் தட்டணும். So everything is possible அன்றதுக்கு மேடம் வந்து role model. So everything is possible அன்றது இன்னைக்கு ஆல் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு இதே ஸ்கூல்ல படிச்ச students, old students had came here. உங்க சீனியர்ஸ் இன்னைக்கு வந்திருக்காங்க. இதே ஸ்கூல்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸோ அவங்க கூட அவங்க ஃபீலிங்ஸ் ஷேர் பண்றதுக்கு வந்திருக்காங்க. But all are busy slot, ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு இடத்துல இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அந்த ப்ரோக்ராம் பண்ணோம். ஸோ இது வந்து சர்ப்ரைஸ் அன்றதுக்காக சின்ஸ் ஒரு 1 வீக் 10 டேஸ் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அவங்க ஒரு ஒரு வேலையில இருந்தாங்க. ஸோ கண்டிப்பா சார், நாங்க எல்லாருமே வந்து வருவோம் ஸ்கூலுக்கு, நம்ம ஸ்கூலுக்கு நாங்க கண்டிப்பா வருவோம் அப்படின்னு சொல்லி எல்லா உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க சீனியர்ஸ் எல்லாருமே வந்து வந்திருக்காங்க. So they will also share their feelings. Thank you. உங்களுக்கு தெரியாது, சின்ஸ் என்ன, லாஸ்ட் டைம் நம்ம ஆனுவல் டே பண்ணோம். இந்த ஜூஜுவாடி ஸ்கூல்ல ஆனுவல் டே. இதுதான் அவங்க ஃபவுண்டேஷன். அவங்களுக்கு வந்து என்ன மாதிரின்றது ஷீல்டல், என்ன மாதிரி ஸ்டூடெண்ட் அவுட்புட் இப்போ எந்த இடத்துல இருக்குதுன்னா நான் சொல்றதுக்கு அவங்க வாயால நீங்க கேட்டா நல்லா இருக்கும். ப்ளீஸ் பா.
One and all present here, I would like to say thank you for sir for giving this wonderful opportunity. I would like to thank all the teachers who had taken class for us, as well as to my dearest ma'am. See, this is like the greatest moment for us. As sir said, I proudly say we are the alumni of this school. On behalf of my fellow students as well as on behalf of my dear friends, as well as we are from 2016 batch, I feel very honored to be here. And I'm the student from 2016 batch. In our class, we have scored like 12 centums in ma'am's subject. She is the one who handles social for us, and we scored 100 out of 100. And it is the greatest victory at that time. And also one more thing I need to share that at that time, ma'am is the one who is very dedicated and very, very, very hardworking person, because at that time she got an accident, I think so. She got injured in her leg, and she came to our class to take the special classes, and she worked very hard to make us to score out of out. Like as we all scored 12 centums in social science during public exam. So that is a proud moment for all of us, and that is what we gave as a gift to ma'am in her subject, that we scored 100 out of 100. As sir said about me, I'm the student of this school. I proudly say I'm the alumni of our government higher secondary schools from Jujuvadi. Because at annual day only, I have proven that the language, being a government school student, it is not that much easy to catch up with our language. So most of the times when I go out, even in working place, even when I studied college, they never believed that I came from government school. That is what we prove that even we can. With our teacher support, especially Swarna ma'am, she is my inspiration and she is my role model. I proudly say I am Student of ma'am. Because of her only we are here. Because she is the one who guides us in all the ways. Even our other teachers, the one who handled us Tamil, English, science, as well as mathematics, all the teachers, they are very, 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 very capable to make us to reach our destination. See, if you approach them, no, they will show you the right path where you have to reach. So that is what the teachers are. So we are blessed to have them in our life, and I will take this moment as the greatest moment of my life to show my gratitude towards our ma'am as well as towards all the teachers. See, it is like being the senior of yours, it is my advice to you people that show your respect and everything towards the teachers. Because when you believe them, no, you will find them as their inspiration in your life. Because in them, you can see the vast knowledge of everything. The only thing each and every teacher deserves is all the teachers wish you from you all. So I request you all to follow our teachers' role model as our inspiration. So once again, I'll thank Swarna ma'am for being our teacher, because it is as her student, and it is not easy to get the award. She deserves to be the best teacher in the world, I can say, because she is the one who supports us in all the ways. Whenever we approach her, even till now we are in conversation, we had the bond with ma'am. So it is very beautiful for us to have ma'am along with us, and still we need her blessings and support in our life. And once again, I thank you all and all the children and all the students. Wish you best of luck and keep our teachers as our inspiration and follow their footsteps to reach your goals and to reach. And once again, I thank all and thank you so much for all the ways. And I request you all to follow and show the respect towards ma'am as well as towards all the teachers. Because when we are following ma'am, no, that is the greatest thing we can get in our life. See, each and every children, if we consider the teachers as an inspiration and role model, surely I'll say, if you give the respect towards them, they will show you, they will guide you in a better way to achieve in your life what you want. So chase your goals with the help of our teachers. Thank you so much. Thank you all. Thank you for giving this opportunity.
எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Doctor Radhakrishna விருது பெற்ற எனக்கு வாழ்த்து தெரிவித்த என்னுடைய குழந்தைகள், முதல்ல வந்து நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்றேன். உங்களால எனக்கு வந்து இந்த வெற்றியை வந்து சாதிக்க முடிஞ்சது. நான் வந்து இந்த ஜூஜவாடி மேல்நிலைப் பள்ளியில் ஒரு ஆசிரியராக பணியில் சேர்ந்தது முதல் இந்நாள் வரை என்னுடைய குழந்தைகளுடைய மனதில் வந்து நீங்கா இடம் பிடிக்கணும்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த பள்ளியில் எனக்கு வேலை செய்ததற்காக தான் இந்த விருது வந்து எனக்கு வந்து கிடைத்துள்ளது. ஸ்டூடெண்ட் வாழ்த்து தெரிவித்த தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் உறுப்பினர்கள், ஸ்ரீதர் சார், அசோக் ரெட்டி சார், கருணாநிதி சார் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருது வழங்கியது அப்படின்னு சொல்லிட்டு ஜோஸ்பின் மிஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே சொன்னாங்க. அவங்க சொல்லும் போதுதான் எனக்கு நான் இதெல்லாம் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு எனக்கு வந்து நினைவுக்கு வந்துட்டு இருந்தது. அதே மாதிரி மலர் மிஸ் சொன்னாங்க, நேற்று போயிட்டு வாங்கிட்டு வரும்போது எந்த அளவு வந்து இருந்தது அந்த நிகழ்வெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து நான் வந்து இந்த விருது பெற்றமைக்கு என்னுடைய ஒருவருடைய முயற்சி வந்து 100% இல்லை. என்னுடைய பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் உண்மையிலே இந்த இடத்துல வந்து நான் பதிவு பண்ண விரும்புவது சுரேஷ் சார் அவர்களுக்கு. எந்த ஒரு காரியம் ஆனாலும் என்னோட உடன் இருந்து எனக்கு முழுக்க வந்து ஒத்துழைப்பு கொடுத்தது வந்து அவங்க தான். நன்றி சுரேஷ் சார். நம்ம பள்ளியின் சார்பாக எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் ஏதாவது ஒரு சாதனை செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் அதுக்கு பக்க பலமாக இருந்தது நம்மளுடைய அசோக் ரெட்டி சாரும் ஸ்ரீதர் சார் தான். அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம என்ன செஞ்சாலும் அது வந்து ஸ்கூலுடைய தலைமை ஆசிரியர் அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லைனாக்கா நம்மளால வந்து ஒண்ணுமே சாதிக்க முடியாது. என்ன ஒரு விஷயம் சொல்லும் போதும் சரி மிஸ், சரி மிஸ், ஒரு எந்த எதிர்ப்பு இல்லாம ஒரு மகிழ்ச்சியோட சரி மிஸ், சரி மிஸ் அந்த மகிழ்ச்சியை வந்து பாதி வெற்றி அடைஞ்ச மாதிரி நான் நினைக்கிறேன் அந்த நேரத்துல. Thank you madam.
தேர்ந்தெடுக்கப்பட்ட சான்றிதழ்களை நமது பள்ளியின் சார்பாக நிர்வாகிகள் சார்பாக நமது ஆசிரியர்.